ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். லூக்கா 10:42. கர்த்தருக்கு மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். பின் தூங்கி முன் எழுவாள் பத்தினி என தமிழிலே ஒரு முதுமொழி உண்டு. ஒரு பெண் அதிகாலை இருட்டோடு எழுந்து தன் வீட்டின் காரியங்களை ஆரம்பித்து பின்னர் இரவு தன் வேலைகளை முடித்து எல்லோரும் தூங்கச் சென்ற பின்பு தூங்கச் செல்வாள். இப்படிப்பட்டவளே நல்ல குணசாலியான குடும்ப பெண் என்பது பொதுவான அபிப்பிராயம். இயேசு கிறிஸ்து இவ்வுலகில் ஜீவித்த காலத்தில் பெத்தானியா ஊரில் இருந்த லாசருவின் வீட்டிற்கு போனார். அங்கு மார்த்தாள், மரியாள் என இரு சகோதரிகள் இருந்தனர். மார்த்தாள் வீட்டின் காரியங்களை செய்வதில் கண்ணும் கருத்துமாக இருந்தாள். அவள் சகோதரி மரியாளோ இயேசுவின் பாதத்தருகே அமர்ந்திருந்து அவரது போதனைகளை கேட்டுக்கொண்டிருந்தாள். தன் சகோதரி தனக்கு உதவி செய்யாதது மார்த்தாளை கோபப்படுத்தியது. அவள் இயேசுவிடம் முறையிட்டாள். இயேசுவோ மார்த்தாளை பார்த்து, நீ அநேக காரியங்களை குறித்து கலங்குகிறாய், தேவையானது ஒன்றுதான். மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என பதிலளித்தார். ஆம், இந்த நாளில் என் வீட்டில் உள்ளவர்களுக்கு உணவை பரிமாற வேண்டுமே, விருந்தாளிகளை உபசரிக்க வேண்டுமே, வீட்டை பெருக்கி சுத்தம் செய்ய வேண்டுமே, பிள்ளைகளின் உடைகளை துவைக்க வேண்டுமே என பல சிந்தனைகளோடு பரபரப்போடு வீட்டு காரியங்களை குறித்து பாரப்படும் உன் வாழ்க்கை மார்த்தாளின் வாழ்க்கையை போல மாறிவிட்டதா? உன் வேலைகளை பொறுப்போடு செய்கிறாய், நல்லதுதான். ஆனால் அது மட்டும் போதாது. கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்து அவரது வார்த்தையை படிக்கவும் தியானிக்கவும் ஜெபிக்கவும் நேரம் செலவிடுகிறாயா? ஒரு குணசாலியான பெண்ணுக்கு இதுவும் முக்கியமானது என்பதை மறந்து போகாதே. வேதம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள் என்று. என்னை கேட்கும் அன்பான சகோதரியே, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, முதலாவது கர்த்தருக்கு பயப்படுகிற நபராக நீங்கள் மாற வேண்டும். இருட்டோட எழுந்து உன் வேலைகளை ஆரம்பிக்கும் முன் கர்த்தரின் சமூகத்தை தேடுங்கள். அதிகாலை முடியாது போனால் அந்த நாளில் ஏதாவது ஒரு நேரத்தை தெரிந்து கொள்ளுங்கள். இரவு படுக்கைக்கு போகும் முன்பதாக உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்காகவும் கர்த்தரிடம் நன்றி செலுத்துங்கள். தேவ கிருபை பெருகும்.
ஜெபம் செய்வோம்.
எல்லா நன்மைகளுக்கும் ஊற்றும் காரணருமாகிய பரமபிதாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்கிறோம். அன்பின் கர்த்தாவே, நீர் எனக்கு தந்த பொறுப்புகளுக்காக நன்றி. பொறுப்புகளை காரணம் காட்டி என் ஆவிக்குரிய வாழ்வை அசட்டை செய்யாதபடி எச்சரிக்கையா இருக்க எனக்கு உதவி செய்தருளும். அப்பா, நீர் எங்களுக்கு தந்திருக்கும் ஜீவன், சுகம், பெலன், ஆரோக்கியத்துக்கு நன்றி சொல்லுகிறோம். குடும்ப உறவுகளுக்காக, நண்பர்களுக்காக, நன்றி சொல்கிறோம். தேவனே, ஒவ்வொரு குடும்பத்திலும் பெண்கள் உலக இச்சைகளுக்கும் கண்ணின் காட்சிகளுக்கும் விலக்கி தங்களை காத்துக் கொள்ளவும், நற்குணசாலிகளாக வாழவும், கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழவும், குடும்பத்தை தேவ அன்பிலே கட்டி எழுப்பவும், குடும்பத்தில் தேவ சமாதானம் மகிழ்ச்சி நிறைவாய் பெருகவும் ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருக்கவும், வாலிப பிள்ளைகள் எதிரியான சத்துருவை இயேசுவின் நாமத்தினாலே ஜெயம் கொண்டு சுகமாய் வாழவும் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரின் வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் ஆசீர்வதிக்கப்படவும், போக்குவரத்தில் தேவ பாதுகாப்பை பெற்று அனுபவிக்கவும், அப்பம், தண்ணீர், கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பாடுகள், கஷ்டங்கள், வேதனை, துன்பங்களோடு வாழும் ஒவ்வொருவரையும் ஆற்றி தேற்றி காத்துக்கொள்ள ஜெபிக்கிறோம். போதை வஸ்துக்கள், மது, கஞ்சா, புகையிலை போன்ற பாவ அடிமைத்தனத்தில் சிக்கி உடலையும் ஆத்மாவையும் அழித்துக் கொண்டிருக்கும் சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை பாவ கண்ணிகளிலிருந்து விடுவிக்கப்படவும் ரட்சிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். 10th +2 தேர்வுகளை எழுதும் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் ஞானத்தை அருளும் ஆவியானவர் உதவி செய்து பிள்ளைகள் பாடங்களை கவனமாய் படிக்கவும், அனைத்து பரீட்சைகளையும் தேவ கிருபையினால் நன்றாக எழுதவும், சிறப்பான மதிப்பெண்கள் பெற்று வெற்றி பெறவும் ஜெபிக்கிறோம். கடன் பிரச்சனைகளினால் சிக்கி தவிக்கிறவர்கள் தங்கள் பிள்ளைகளை உணரவும், கடனை செலுத்தி தீர்ப்பதற்கான வழி திறக்கப்படவும் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை நினைவு கூறும் அனைவரையும் கர்த்தருடைய கரம் தொட்டு ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். பற்பல வியாதிகளினால் பீடிக்கப்பட்டு மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் சிகிச்சை பெறுகிறவர்கள் கர்த்தருடைய தழும்புகளால் குணமடையவும் ஆரோக்கியமாகவும் தீர்க்காயுசுடன் வாழவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை சேவிக்க மனம் திரும்பவும், ஊழியத்துக்கு இருக்கும் தடைகள் அகற்றப்படவும், ஊழியர்கள் நலன் காக்கப்படவும், ஆளும் பொறுப்பில் இருப்போர், அரசு அதிகாரிகள் உண்மை உள்ளவர்களாக, உத்தமர்களாக, மக்கள் நலனில் அக்கறையுடன் செயல்படவும், பாதுகாப்புடன் ஆசீர்வாதமாக வாழவும் ஜெபிக்கிறோம். தேசத்தின் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கும் முப்படை வீரர்களுக்கும் கர்த்தருடைய ஆலோசனையும் பாதுகாப்பும் வேண்டுமாயும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, சாராளை நினைத்தருளின தேவரீர் குழந்தைக்காக ஜெபிப்பவர்களை நினைத்தருளி ஆசீர்வதிக்கவும், கர்ப்பஸ்திரீகளின் பலவீனங்கள் பயங்கள் நீங்கி ஆரோக்கியமான பிரசவத்தை தந்தருளவும், தாயும் சேயும் சுகபத்திரமாக காக்கப்படவும் ஜெபிக்கிறோம். திருமணத்திற்கான வயதடைந்தும் திருமணம் கைகூடி வராமல் காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் தாமே ஏற்ற துணையை தந்தருளவும், குடும்பங்கள் கன்மலையாம் கிறிஸ்துவின் மேல் கட்டி எழுப்பப்படவும் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். உலகம் எங்கும் உள்ள மக்கள் அனைவரும் இரட்சகரை அறியவும் ரட்சிக்கப்படவும் சமாதானமான வாழ்க்கை வாழவும் பசி பட்டினியினால் வாடுகிறவர்களுக்கு ஆகாரம் கிடைத்திடவும் தேவரீர் இரக்கம் செய்ய ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காய் அதற்கு பதில் தருவதற்காய் உமக்கு நன்றி சொல்கிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.